பொதுவாக நம்முடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இன்பம் துன்பம் அனைத்துக்குமே காரணமாக இருப்பது நான் தான், வேறு யாரும் இல்லை. இன்னொருவனால் நமக்கு பிரச்சனை வரப்போறதில்லை. பிரச்சனையை காரணமாக இருக்கிற நான் தீதும் நன்றும் பிறர் தரவாரா அன்றே சொன்னான் கணியன் பூங்குன்றன். தீதும் தீமையும் நன்மையும் நம்மால் தான் ஏற்படுகிறது. நாம் கண்ணாடியை பார்த்து சிரித்தோம் என்றால் கண்ணாடி நம்மை பார்த்து சிரிக்கும். நாம் கண்ணாடியை பார்த்து அழுகிறோம் என்றால் கண்ணாடியை நம்மை பார்த்து அழும். நாம் ஒருவனை கல்லால் அடித்தோம் என்று சொன்னால் அவன் என்னவென்றால் நான் பார்த்து விட்டு செல்வானா? அவன் என்ன இயேசுநாதரா? ஒரு கன்னத்தை அடித்தால் மறுகன்னத்தை காட்டுவதற்கு திரும்ப கல்லால் அடிப்பான். இல்லை என்றால் அவனை சார்ந்த ஒருவர் கல்லால். இதுதான் வாழ்க்கை. நாம் இதனோட முந்தைய வரியை பார்க்க வேண்டும். யாதும் ஊரே யாவரும் கேளீர், யாதும் ஊரே யாவரும் கேளீர். எல்லா ஊரும் நம்மூர், எல்லா மக்களும் நம்முடைய மக்கள். தீதும் நன்றும் பிறர் தரவாரா, நோதலும் தணிதலும் அவற்றோர் அன்ன, சாதலும் புகுவதன்றே, வாழ்தல் இனிதன மகிழ்ந்தன்றும் இளமே, முனிவின் இன்னாது என்றலும் இளமே, மின்னொடு வானம் தந்துளி தலையானது. அப்படியே வந்துகிட்டே இருக்கணும், கடைசியா வரும். பெரியோரை வியத்தலும் இளமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமே. அவன் பெரியவன் என்று சொல்லி அவனை தூக்கி வைத்து கொண்டாட வேண்டாம். அவன் சிறியவன் என்று சொல்லி அவனை ஏளனம் செய்ய வேண்டாம். அவரவர் வாழ்க்கையில் அவரவர் பெரியவர்கள் என்று சொல்லக்கூடிய மிக உயர்ந்த வாழ்க்கை தத்துவத்தை சொன்ன பாடல் தான் இந்த பாடல். வாழ்க்கை என்பது விலை மதிப்பு மிக்கது.